நாராயண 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 நாராயண. என்ன லக்ஷ்மி, லக்ஷ்மி,
என்னத்த
என்னடி இது எல்லாம் இப்படி தாறு மாற போட்டு கிடக்கு? இது நம்ம தானா? இன்னும் சித்த நாழியில கோதையோட அப்பாவும் அண்ணாவும் இங்க வரப்போறா. என்னது இது? இப்படி நம்ம இருந்தா அவ நம்மளை பத்தி என்ன நினைப்பா?
இதெல்லாம் சாராவோட துணி அத்தை, அவ தான் இப்படி போட்டுட்டு போயிருக்கா.
ஆமா, உன் தங்கிக்கு மரம் கழண்டு போயிடுதா இல்ல வேணும்னு இப்படி செஞ்சு வச்சிருக்காளா?
வேணும் தான் செஞ்சேன்னு வச்சுக்கோயேன். எல்லாத்தையும் துவைக்கணும், குளிக்க போறச்ச எடுத்துட்டு போலான்னு நான் தான் இங்க போட்டு வச்சேன், மறந்துட்டேன்.
ஏடி, இது எல்லாத்தையும் துவைக்கணும்னா மொத்தத்தையும் ஒரு மூட்டையா கட்டி பாத்ரூம்ல ஒரு ஓரமா வைக்கிறது. இங்கே இப்படி போட்டுட்டு போவா?
இது என் வீடு, துணியை எங்க வேணாலும் போடுவேன், அது என் இஷ்டம்.
ம்,
யாரோ வர போறாங்கிறதுக்காக ஏன் பழக்கத்தை நான் மாத்திக்க தயாரா இல்ல.
பாத்தியா பேசுறத?
ஏய் என்னடி பேசுற? அதுக்காக இப்படிதான் துணியெல்லாம் போட்டு போவியா? இது என்ன உன் சொந்த வீடா? நம்ம வாடகை வீட்டுல தான் இருக்கோம். நீ ஒண்ணும் இந்த வீட்டை வாங்கல.
வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாரா இருந்தா எனக்கு என்ன? இருக்கிற வரைக்கும் இது என் வீடுதான்.
ஐயோ, அவெல்லாம் வந்துட்டா போல் இருக்கு. இந்த திமிர் பிடிச்சோ அப்படிதான் பண்ணுவான். நீ போ, இதெல்லாத்தையும் எடுத்துட்டு போ, சீக்கிரம். நின்னுக்கோ அப்படியே மரம் மாதிரி.
வாங்கோ.
வா கோதே, வா, வாங்கோ, வாப்பா, உட்காருங்க, உட்காருப்பா.
நமஸ்காரம்.
பாத்தேலா, சொன்ன மாதிரியே நான் எங்க அப்பா அழைச்சின்னு வந்துட்டேன்.
பரவாயில்லையே, கரெக்ட்.
இவர் தான் எங்க அப்பா ராமசுவாமி ஐயங்கார்.
நமஸ்காரம்.
அவர் என் அண்ணா ஆறாவ முதல்.
நமஸ்காரம்.
டேய் சேவிச்சுக்கோ, வா.
ஆ சரிப்பா.
ஆ, என்ன மகாராஜனா இருக்கணும். பெருமாள் புண்ணியத்துல எல்லாருக்கும் எல்லா க்ஷேமமும் நடக்கணும். உனக்கு அமோகமா கல்யாணம் நடக்கணும்டாப்பா.
அத்தை, என்னத்த எங்க அப்பாவை அப்படி உத்து உத்து பார்த்துட்டு இருக்கேள்?
இல்ல, உங்க அப்பா முகத்தை இதுக்கு முன்னாடி நான் எங்கேயோ பார்த்தா மாதிரி இருக்கு. எங்க எப்போன்னு தான் ஞாபகத்துக்கு வரல.
அது எப்படி அத்தை? எங்க அப்பா பிறந்ததுல இருந்து டெல்லியில என்ன பிசினஸ் விஷயமா இருந்தார்.
ஓஹோ,
அதுக்கப்புறம் தானே சென்னை வாசம்.
ஆமா.
அவரை நீங்க எப்படி பார்த்திருக்க முடியும்? ஆ அப்பா, இவோ லக்ஷ்மி, தேசிகாச்சாரி மாமாவோட மூத்த பொண்ணு.
ஆ
இங்க ஒரு மியூசிக் ஸ்கூல்ல டீச்சரா ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
நமஸ்காரம்.
ஓ
இவோ சாரா, லக்ஷ்மியோட தங்க.
ம்
இவோ எங்க ஆபீஸ்ல தான் ஒர்க் பண்ணிட்டு இருக்கா.
பேசின்னு இருக்கோம், நான் காஃபி எடுத்துன்னு வரேன்.
உங்க பூர்வீகம் எது?
<laughs> We belong to Nanguneri.
என்ன சொல்றேன்?
இல்லத்த, எங்க அப்பா ரொம்ப வருஷமா டெல்லியிலேயே இருந்தாரா. அங்க இருக்கும்போது ஹிந்தியும் இங்கிலீஷும் கலந்து கலந்து பேசியே பழக்கமாயிடுத்து. பழக்கத்தை விட முடியல. அதான் இங்க வந்த அப்புறமும் தமிழும் இங்கிலீஷும் கலந்து கலந்து பேசிட்டு இருக்கார்.
Ah ah
சரிதான் போ. அப்ப நான் உங்க அப்பாவோட பேசணும்னா நான் எப்படி புரிஞ்சுப்பேன்?
கவலைப்படாதீங்கோ, அதுக்கு தான் நான் இருக்கேன்ல. எங்க அப்பா பேசுறது உங்களுக்கு புரியலன்னா நான் உங்களுக்கு எடுத்து சொல்லிடுறேன்.
அட, உனக்கு இருக்கிற வேலை போறாதுன்னு இது வேறயா? குடு காப்பிய.
எடுத்துக்கோங்க.
உட்கார் லக்ஷ்மி.
ஆ
நன்னா காப்பி போடுவோம், ஃபர்ஸ்ட் கிளாஸ் தளிகை பண்ணுவோம் தெரியுமோ?
ஓ
கோதை, உங்க அப்பாவோட பூர்வீகம் கேட்டேனே, என்ன சொன்னார்?
அது
அது திருநெல்வேலி டிஸ்ட்ரிக்ட்ல நாங்குநேரின்னு ஒரு ஊர் அத்தை.
ஆ ஆ
ஆ
ஓஹோ, அங்க உங்க அப்பா என்ன பண்ணிட்டு இருந்தார்?
you please tell her anything suitable.
என்ன தெரியும் கோதை?
ஆ ஒன்றும் இல்லை, அவர் அப்பா அங்க கவர்மெண்ட் உத்தியோகத்துல இருந்தாருன்னு சொல்றார்.
Ah yes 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 yes.
ah, நீங்க எப்பாவது கும்பகோணம் பக்கம் வந்திருக்கேளோ?
Ah ah ஆ வந்திருக்கேன்.
ம்
டுவெல் இயர்ஸ்க்கு ஒரு தடவை வருமே மகாமகம். அட் that time
ஆ
ஆ, அப்படியா?
அப்ப நான் வந்திருக்கேன்.
சாப்பிடுங்க காஃபி.
ஆ.
ரங்கம், என்ன ரங்கம்?
ம், கோமளா மாமியை பார்க்க இவரையும் அமுதனையும் கோதை கூட்டுன்னு போயிருக்காளோன்னோ. எனக்கு மனசெல்லாம் படபடாங்கிறது. அவர் எதையாவது உளறி வைக்காம இருக்கணுமே பெருமாளே.
அன்னைக்கு வைதேகி வந்திருந்தா, உங்க ஆத்துக்காரி.
வைதேகியா?
உங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப நன்னா இருக்கு. எனக்கு ஒரு ஆசை, நீங்களும் வைதேகியும் ஒரு நாள் எங்க ஆத்துக்கு வரணும். என் தம்பி தேசிகம் கூட இங்க வரதா சொல்லியிருக்கான். அவன் உங்க ரெண்டு பேரையும் சேர்த்து பார்த்தான்னா என்னை விட அவன் ரொம்ப சந்தோஷப்படுவான்.
He won't be happy. He will kill us.
என்ன ரங்கம், ஏதோ ஆம்டான புலிகவிக்கில் அனுப்பிச்சுட்டு ஆத்துக்காரி வெளியில டென்ஷனாகவே இருந்த மாதிரி இருக்கு உன் நிலைமை. தோ பாரு, கோமல மாமி என்ன புலியா சிங்கமா? எதுக்கு நீ பயந்துட்டு இருக்க?
உப்பிலேயே அவரே பயந்துன்னு தான் போனார். பாவம் என்ன அவஸ்தைப்படுறாரோ.
அது அப்பாவுக்கும் மாமாவை பார்க்கணும்னு ரொம்ப இஷ்டமா. நிச்சயமா அம்மாவையும் அழைச்சிட்டு வரேன்னு சொல்றார்.
எனக்கு அர்ஜென்ட்டா ஒரு மீட்டிங் இருக்கு, நாங்க கிளம்புறோம். புறப்படலாமா கோதை?
என்னது இது, காலில் கஞ்சி குட்டின்னு பறக்கிறேன்? நம்ம பேச வேண்டியது இன்னும் நிறைய இருக்கே. ஆமா, கோதைக்கு எப்ப கல்யாணம் பண்றதா இருக்கே?
அதெல்லாம் ரங்கத்தை கேட்டுதான் சொல்லணும்.
ரங்கம்மா? என்னது இது, ஏதோ பொம்மநாட்டி பேர் மாதிரினா இருக்கு.
அது அது வந்து
ஐயோ, அது ஒரு பொம்மநாட்டி பேர் இல்ல அத்தை, அது ஒரு ஆம்பளை பேர் தான். எங்க அப்பாக்கு ரங்கநாதன் ஒரு ஜோசியரை தெரியும்.
ஆமா ஆமா.
அவரை சுருக்கி ரங்கம் ரங்கம்னு கூப்பிடுவார். அவர்கிட்ட என் ஜாதகத்தை கொடுத்து வச்சிருக்கார். அதனாலதான் அவர்கிட்ட கேட்டு ஏதாவது முடிவு பண்ணணும்னு சொல்றார். இல்லப்பா?
ஆ
நல்ல அழகான பேரை சுருக்கமா கூப்பிடுறதா இந்த ஊர்ல எல்லாம் ஃபேஷன் போல் இருக்கு. ஆனா ஒரு விஷயம் தெரியுமோ, அந்த நாள்லயே கோமலாங்கிற என் பேரை சுருக்கி கோமா கோமான்னு தான் எல்லாரும் கூப்பிட்டு இருப்பா.
ரொம்ப முக்கியம். கோதை, நீ வேணா இருந்து சாவாசமா பேசிட்டு வா, நான் புறப்படுறேன். நான் கிளம்புறேன்.
பாவம் மீட்டிங் எல்லாம் இருக்குன்னு வேற சொல்றேன். என்னை மதிச்சு இவ்வளவு தூரம் வந்திருக்கேள், அதுவே ரொம்ப சந்தோஷம். ஒரு அஞ்சு நிமிஷம் இருங்கோலே, அட அவியெல்லாம் ரெடி பண்ணிருக்கா, சுடு சுட வாத்து கொடுப்பா, ஒரு ரூபா சாப்பிட்டு போங்களே.
It's okay, நான் இன்னொரு நாள் வந்து சாவகாசமா சாப்பிட்டுக்கிறேன்.
சரி ஆட்டம்.
நான் புறப்படுறேன். புறப்படலாமாமா?
ம், நான் இன்னொரு நாள் அம்மாவையும் அழைச்சின்னு வரேன் அத்தை.
ஆ
புறப்படலாமாடா?
ம் ஆ
புறப்படலாமா?
ஆ சந்தோஷம்.
வரேங்க.
வரேன் அத்தை.
ஆ சரி.
அனுப்பிட்டு வரேன் அத்தை.
பெரிய மனுஷான்னா பெரிய மனுஷாதான். என்ன மரியாதை, இத்தனை தூரம் இத்தனை வேலைக்கு நடுப்புற கனகாரியமா வந்து பாத்துட்டு போறா பாத்தியா, நல்ல மனுஷா. ஆனா ஒண்ணுடி, இந்த சென்னையில இருக்கிற வாழ்க்கெல்லாம் ஏகப்பட்ட வேலை இருக்கும் போல் இருக்கு. எப்ப பாரு கால்ல கஞ்சியை கொட்டுன்னு பறந்துட்டே இருக்கா. ஆறு அமர உட்காந்து பேசுவோம் சாப்பிடுவோன்னே இல்ல. இதுக்கெல்லாம் நம்ம கும்பகோணம் கும்பகோணம் தாண்டி. என்ன ஊரு, என்ன மனுஷா. ஆஹா.
நன்னா ஆரத்தி காட்டுமா மாலதி. அந்த ரூமுக்குள்ளதான் மாப்பிள்ளை கட்டி காத்து வச்சுட்டு இருக்க பொக்கிஷமே இருக்கு. மாலதி, மாப்பிள்ளை ஆபீஸ் கிளம்பிட்டார். என்ன மாப்பிள்ளை இவ்வளவு சீக்கிரம் ஆபீஸ் கிளம்பிட்டேல்?
மாலு, ஒரு முக்கியமான கிளைண்ட்டை பார்க்க வேண்டியது இருக்கு. அவரை பார்த்துட்டு அப்படியே நான் ஆஃபீஸ் போயிடுறேன்.
என்ன டிஃபன் சாப்பிடாம கிளம்புறேளே?
It's okay Malathi, நான் வெளியே பார்த்துக்கிறேன்.
என்னாச்சு இவருக்கு? உன்னை நினைச்சாலே எனக்கு ரொம்ப பெருமையா இருக்கு மாலதி. ரங்கம் பூட்டின பூஜை ரூமுக்கு ஆரத்தி காட்டுற, அவ ஆபீஸ் போனா வாசல் வரைக்கும் வந்து நின்னு டாட்டா காட்டுற. சும்மா சொல்லக்கூடாது மாலதி, உன் நடிப்பு ஏ ஒன்.
மனசுல தப்பு இருந்தா உலகமே தப்பாதான் தெரியும். ச்சே, நீ திருந்தவே மாட்டியா?
நீல சாயத்துல விழுந்த நரி காட்டுக்கே ராஜாவாக ஆசைப்பட்ட மாதிரி நீ நல்லவளா வேஷம் போட்டு ரங்கனோட சொத்தையெல்லாம் ஒருத்திய அனுபவிக்கலான்னு திட்டம் போட்டிருக்க. உன் திட்டம் பலிக்காது மாலதி. சீக்கிரமே உன் சாயம் வெளுக்க போறது.
ச்சே, உன்கிட்ட பேசுறதே பாவம்.
நில்லு மாலதி. என்ன மாலதி, நீ ஆட்டி வைக்கிறபடியெல்லாம் ரங்க ஆட ஆரம்பிச்சிட்டாங்கிற ஆணவமா? என்னையே தூக்கி எறிய துணிஞ்சிட்ட?
நீயா அப்படி கற்பனை பண்ணிண்டா அதுக்கு நான் என்ன பண்ண முடியும்?
கற்பனையில ஏமாந்து போற முட்டாள் இல்ல நானு. நிஜம் என்னங்கிறது எனக்கு நன்னாவே தெரியும். ரங்க உன்னை நம்பி மோசம் போன மாதிரி நீ இப்ப ரங்கனை நம்பி மோசம் போக போற. அதான் நடக்க போறது.
வாசுக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிறத பத்தி முதல்ல ஒத்துண்ட ரங்க நேத்து நீ அதே பேச்சை எடுத்ததும் தயங்கி அப்புறம் பார்க்கலான்னு தட்டி கழிச்சிட்டான். அதுக்கு காரணம் என்ன தெரியுமா? ரங்கம் இன்னும் உன்னை முழுசா நம்பல, நம்புற மாதிரி நடிச்சுட்டு இருக்கான். அதான் காரணம்.
தங்கையும் தங்க ஆம்படியான்னு ரூம்ல பேசிட்டு இருந்ததை ஒட்டு கேட்டிருக்கியே. ச்சே, நீ எல்லாம் ஒரு அண்ணாவா?
நான் வேணும்னு ஒட்டு கேட்கல, அந்த பக்கமா வந்த போது எதாச்சும் என் காதுல விழுந்தது.
பொய் சொல்லாத, உன்னை பத்தி எனக்கு நன்னா தெரியும்.
தெரியுமோனோ? அப்புறம் எதுக்கு என்ன பகச்சிக்கிற?
நான் ஒன்னும் உன்னை பகச்சுக்கல. என் ஹஸ்பண்ட்க்கு விசுவாசமா இருக்கணும்னு நினைக்கிறேன். அது ஒரு தப்பா?
ஹஸ்பண்டா? இந்த வார்த்தைய எனக்கு முன்னால மட்டும்தான் உன்னால சொல்ல முடியும். இந்த ஊர் உலகத்துக்கு முன்னால உன்னால தைரியமா இதை சொல்ல முடியுமா? அதை நினைச்சேன், எனக்கு சிரிப்பு வந்துடுது மாலதி.
ரொம்ப சிரிக்காத. மத்தவாளை கேலி பண்ணி சிரிச்சவா ரொம்ப நாளைக்கு சிரிச்சுட்டே இருக்க முடியாது.
சாத்தான் வேதம் உதறதுன்னு சொல்லுவா, அதை இப்பதான் என் காதால கேட்கிற மாலதி.
இங்க பாரு, நீ சொல்ற மாதிரி சட்டப்படியோ தர்மப்படியோ நான் அவருக்கு மனைவியா இல்லாம இருக்கலாம். ஆனா என் மனசுப்படி நான் அவருக்கு ஒரு நல்ல மனைவியா தான் வாழ்ந்துட்டு இருக்கேன். அது போதும் எனக்கு.
சட்டம் தர்மம் இது எல்லாத்தையும் விட உன் மனசு ரொம்ப உயர்ந்ததோ
கண்டிப்பா என் மனசு உயர்ந்ததுதான். சுத்தமான மனசுக்கு இந்த உலகத்தையே ஆட்டி படைக்கிற சக்தி இருக்கு. இப்போ என் மனசு சுத்தமா இருக்குன்னா நான் செஞ்ச தப்பெல்லாம் அவர்கிட்ட சொல்லி மன்னிப்பு கேட்டுட்டேன். எனக்கு வேற யார பத்தியும் கவலை இல்லைனா.
மாலதி. தப்பு செய்தேன்னு ஒத்துண்ட உன்னுடைய பெருந்தன்மைக்கு என்னுடைய பாராட்டுக்கள். அதே நேரத்துல ஒரு சின்ன டவுட், அதை நான் கேட்கலாமா? இருபத்தஞ்சு வருஷத்துக்கு முன்னால ரங்கனை ஏமாத்தி குடிக்க வச்சு ஒரு கற்பழிப்பு நாடகத்தை அரங்கேற்றம் பண்ணமே, அத கூட உன் ஆம்படியா ரங்கநாதன் கிட்ட சொல்லிட்டியா மாலதி? என்ன மாலதி மறுபடியும் வாயடிச்சு போய் நிக்கிற? முதல்ல ஆணவத்துல நின்ன, இப்ப அதிர்ச்சியில நிக்கிற, சரியா?
இது பாரு, உன்னை கையெடுத்து கும்பிடுறேன். நான் நிம்மதியா வாழணும்னு ஆசைப்படுறேன். தயவு செஞ்சு என் நிம்மதியை கெடுத்துறாத.
நீ உன் புருஷ உன் புள்ள மூணு பேரும் சேர்ந்து ஏன் நிம்மதியை கெடுக்கிறீல, இது மட்டும் நியாயமா? யோசிச்சு பாரு. முடிவா ஒண்ணு சொல்ற மாலதி, என் கழுத்து மேல ஏறி நின்ன நீ ரங்கநாதனோட மனைவிங்கிற கிரீடத்தை ஏத்துக்கணும்னு நினைச்சேன்னா உன்னை கீழே தள்ளிட்டு உனக்கு குழி பறிக்க கூட நான் தயங்க மாட்டேன். ஜாக்கிரதை.